இந்த ஏழாம் இடத்துக்கும் ரெண்டாம் இடத்துக்கும் சம்பந்தப்பட்டது அப்படின்னா அவர் வந்து டிவோர்ஸ் ஆன பண்ண திருமணம் பண்றது, இல்லைன்னா விடோவை திருமணம் பண்றது நல்லா இருக்கும். அது
ஓகே.
இனி வருங்காலத்தில் ரெட்டை குழந்தை தான் கிடையாது, நாலு குழந்தை அஞ்சு குழந்தை தான். ஸோ ஐவிஎஃப் அப்படி தான் நடக்கும்.
ஆமா, ஆமா.
நேச்சுரலாக குழந்தை பிறக்கிற அமைப்பு வர ஜாதெல்லாம் பார்க்கும்போது க்ளீனாக தெரியுது. ஸோ நேச்சுரலாக குழந்தைன்றது ரொம்ப ரொம்ப கம்மி தான் அது வாய்ப்பு. இப்போ இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன் இன்னமும் பன்னெண்டு வயசுல திருமணம் பண்ணுறாங்க. இதே கட்டமைப்பு அங்கேயும் ஒரு குழந்தை பிறக்கும். பதினோராம் அதிபதி சந்திரன் வந்து உச்ச வலுவோடு இருக்கும்போது முதல் திருமணம் பங்கப்படுங்க. பங்கப்பட்டு இரண்டாம் திருமணம் நடக்கும். ஆனால் இதற்கும் தசாபுத்தி வேணும். ஜாதகத்தை வச்சு இவங்க வரப்போறவங்களுக்கு திருமண வாழ்க்கை நல்லா இருக்குமா, குழந்தை வாழ்க்கை நல்லா இருக்குமா, இரண்டாம் திருமணம் நல்லா இருக்குமா? இப்போ இந்த ஜாதிக்கு இரண்டாம் திருமணம் கிடையாது. இந்த ஜாதிக்கு இரண்டாம் திருமணம் இருந்ததுன்னா டிவோர்ஸ் ஆகிடும்.
SRI VARAHI TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக நேர்காணல்ல உலகியல் ஜோதிடர் முருகன் துணை பாலு சார் இருக்காங்க. ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம், பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா, வாராகி நேயர்களுக்கு அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சொல்லுங்க.
சார், இப்போ ஒரு ஜாதகத்துல திருமணத்துக்கு ஜாதகம் பார்க்க போறாங்க அப்படின்னா ஜோதிடர் ஏற்கனவே சொல்லிடுவாங்க இல்லையா? சோ இந்தந்த பிரச்சனை எல்லாம் இருக்கு ஜாதகத்துல, இல்ல இந்த ஜாதகம் நல்ல ஜாதகம், திருமணம் பண்ணி வைக்கலாம்னு சொல்லுவாங்க.
ம்
ஆனா ஆஃப்டர் மேரேஜ் கல்யாணத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள், சண்டைகள், டிவோர்ஸ் ஆகுது. இதெல்லாம் முன்னாடியே சொல்லியிருப்பாங்கல்ல, அப்படி இருந்தும் ஏன் திருமணத்துக்கு அப்புறமா பிரச்சனைகள் வந்து பிரியறாங்க?
ஆமாம், இது வந்து இப்போ நிறையா பேர் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அது ஜோதிடம் மேலேயும் பழி சொல்ல முடியாது, ஜாதகர் மேலேயும் பழி சொல்ல முடியாது.
ம்.
நம்ம வந்து வாங்கிட்டு வந்த கர்மாவை தான் நம்ம அனுபவிக்க தான் அந்த பூமியில் பிறக்கிறோம்.
ம்.
இதெல்லாம் நம்ம முன்கூட்டியே ஜாதகத்தில் கணிக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். அது பேரண்ட்ஸ் நீங்கள் தான் உங்கள் உங்களுடைய குழந்தை ஜாதகத்தை கொண்டு போய் காட்டி இவங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
உதாரணத்துக்கு ஒரு ஜாதகம் போடுறோம்.
ம். ம்.
இந்த ஜாதகத்தில் இவங்களுக்கு திருமணம் ஆகுமா, வரப்போகிற கணவன் எப்படி இருப்பார், குழந்தை வரன் கிடைக்குமா அல்லது லேட்டாக கிடைக்குமா, இல்லைன்னா சில பேர் இப்போ ஐவிஎல்லாம் இருக்குது, ஐவி ஐவிஎஃப்லாம், இதெல்லாமே ஜாதகத்தை பார்த்து சொல்லிடலாம்.
ம். ம். ஆமா. ம்.
ஸோ உங்களுக்கு உதாரண ஜாதகம் போட்டு நான் கணிச்சிடுறேன்.
ம். ம்.
இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் கேட்டால் சுத்த ஜாதகம் கேட்டீங்க.
ஆமா.
இந்த சுத்த ஜாதகம் அப்படின்றது இந்த ரெண்டு ஏழாம் வீடு சுத்தமாக இருக்கணும்.
ம். ம்.
அதாவது எந்த கிரகமும் பாவ கிரகங்கள் தொடர்பு கொள்ளக்கூடாது. அது தொடர்பு கொள்ளாமல் இருந்ததுன்னா அது பேர் சுத்த ஜாதகமாங்க.
சுத்த ஜாதகம். ஆ.
அதாவது ரெண்டு ஏழு எட்டு இதில் எதுவுமே பாவிகள் இருக்கக்கூடாது.
ம். ம்.
பாவிகள் அப்படின்றது செவ்வாய், சனி, ராகு, கேதுகள்.
ம். ம். ம்.
இது இல்லாமல் இருந்தால் சுத்த ஜாதகம் சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் அது இருந்தால் அது அந்த மாதிரி சுத்தமாக இருந்தாலும் அவங்க சேர்ற ஆளுங்க இருக்காங்க, அதை பொறுத்து இது மாறுபடும்.
ஆமா.
ஸோ சுத்த ஜாதகம் அர்த்தம் என்ன அப்படின்றா, இது வந்து பல காலத்தில் பயன்படுத்தணும்.
ம். ம்.
இப்போல்லாம் அது வந்து அடிபட்டு போச்சு. என்னன்னா காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஜோதிடத்தையும் நம்ம மாடுலேஷன் பண்ணே போகணும், அப்டேட் ஆகினே இருக்கணும்.
ம்.
சில அப்போது ரெண்டு ஏழு எட்டில் கிரகங்கள் இல்லாமல் இருந்ததுன்னா அது பேர் சுத்த ஜாதகம் அப்படின்றது பேர்.
ம். ம். ம்.
இப்போ இது சுத்த ஜாதகமாக ரெண்டில் இல்லை, கிரகம் இல்லை, ஆனால் ஏழு எட்டில் கிரகம் இருக்குது.
ஏ ஆமா. ஏழுல இருக்கு.
ஸோ இது சுத்த ஜாதகமான இல்லை.
ஆமா. இல்ல.
அப்போது இந்த செவ்வாய் வந்து ரெண்டாம் வீட்டை பார்ப்பாரு.
ம். ம். ம்.
அப்போ இங்கே செவ் கிரகம் இல்லைனா கூட ரெண்டாம் வீடு அடிப்பட்டனால இந்த இந்த ஜாதகருக்கு திருமணம் லேட்டாக தான் நடக்கும்.
ம். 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 ம்.
அப்போ நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணாலும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தெட்டு வயசு பெண் அப்படின்னா இருபத்தெட்டு வயசு நெருங்கிடும், ஆண் அப்படின்னா முப்பத்தி மூணு வயசு நெருங்கிடும்.
ம். ம்.
அப்போ இந்த ஜாதகத்துக்கு நீங்கள் திருமணம் நடக்கும். நீங்கள் எந்த கோயில் பரிகாரம் பண்ணாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, பெண்ணுக்கு இருபத்தெட்டு வயசுக்கு மேலேயும் ஆணுக்கு முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே திருமணம் நடக்கும்.
ம். ம்.
காரணம் என்னன்னா, ஏழுல செவ்வாய், அந்த செவ்வாய் எட்டாம் பாரு ரெண்டாம் வீட்டை பார்ப்பாரு, இந்த சனி மூணாம் பாரு செவ்வாயை பார்ப்பாரு.
ம். ம்.
ஸோ இது திருமண தடைக்கு உண்டான ஒரு ரூல் இது.
ஓகே.
ஓகேங்களா? இப்போ அடுத்து குழந்தை.
ஆ, இல்ல இப்போ இது இது சொன்னீங்கல்ல, இப்போ செவ்வாய் தோஷம்னு ஒரு விஷயம் சொல்றாங்கல்ல, அது இருந்தா என்ன மாதிரி இதுல கணிக்கும்?
ஆமாம், இல்லை செவ்வாய் தோஷன்றது வந்து என்னம்மா, செவ்வான்றது வீரியக்காரகன் சரிங்களா?
ம். ம். ம்.
இப்போ ரெண்டு நாலு ஏழு இங்கெல்லாம் இருந்தால் பன்னெண்டுல இருந்தால் செவ்வாய் தோஷம்னு சொல்லிட்டு இதெல்லாம் எல்லாமே பழைய கதைகள்.
ம்.
இந்த கதைகள் தற்போது வேலை ஆகலை.
ம். ம்.
செவ்வாய் அப்படின்றது வந்து ஸ்பீடு. அது ஒரு மனுஷனுக்கு செவ்வாய் பலமாக இருந்தால் தான் அவன் வந்து ஃபாஸ்ட்டாக இருப்பான்.
ம். ம்.
இப்போ செவ்வாய் அங்கே இருக்குன்னா அவன் வந்து ரொம்ப ஸ்பீடாக இருப்பான்னு அர்த்தம்.
ம். ம்.
அப்போ இந்த ஸ்பீடான ஆளுக்கு இன்னொரு ஸ்பீடான பெண்ணையும் திருமணம் செய்ய வைக்கும்போது அவங்களோட இந்த அந்த இல்லற சுகம் நல்லா இருக்குன்றதாக சொல்லப்பட்ட விதி தான் அது தவிர, இது செவ்வாய் தோஷத்துக்கு விதி விதி விலக்குன்னு ஒன்று இருக்குது.
ம்.
இப்போ அவர் வந்து குரு பார்த்தாருன்னா செவ்வாய் தோஷம் நிவர்த்தி ஆகிடும்.
ம். ம்.
அவர் துலா வீட்டில் இருந்தாலவோ அது நிவர்த்தி, ஆட்சி உச்சத்தில் இருந்தாலும் நிவர்த்தி, நீச்சமானாலும் நிவர்த்தி.
ம்.
ஸோ இது செவ்வாய் தோஷத்துலேயே தோஷம்னு சொன்னாலும் அதில் நிவர்த்தின்னு ஒன்று இருக்குது.
ம்.
பெரும்பாலும் செவ்வாய் தோஷம் பார்க்கவே தேவையில்லை.
ம். ம்.
இப்போ இந்த செவ்வாய் தோஷம் இருக்கா இல்லைன்னா இருக்குது.
ம்.
இப்போ செவ்வாய் தோஷம் இரு இரு இருக்குது அப்படின்னால இப்போ ரெண்டாம் வீட்டை பார்க்கல. இப்போ குரு பார்க்கல அவரை.
ம்.
இப்போ குரு பார்த்தாலும் அடிபட்டு இப்போ இந்த குரு ரெண்டாம் வீட்டை பார்க்குறாரு. அப்போ இந்த ரெண்டாம் வீட்டை குரு பார்க்கறனால டிலே மேரேஜ். அப்போ காலம் கடந்த திருமணம்.
Late marriage.
என்ன பிரச்சனைனா இது திருமணம் கொடுத்து கெடுக்கப்பட்ட ஜாதகம்.
ம். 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 ம்.
உங்களுக்கு புரியுதா? இப்போ திருமணமே நடக்கலைன்னா திருமணமே ஆகலன்னு சொல்லிட்டு போயிடலாம்.
ம்.
இது கொடுத்து கெடுக்கப்பட்ட ஜாதகம்.
ஓகே.
ஓகே, அப்போ இந்த செவ்வாய் தோஷம் நீ பெருசாக நீ எடுக்க தேவையில்லை.
ம். ம்.
இந்த ஜாதகர் விதி எப்படி இருப்பார்?
ம்.
அப்போ திருமணம் பண்ணாலும் சந்தோஷமா இருக்க மாட்டான்ற ஜாதக அமைப்பு.
ஓகே.
அதுக்கேற்ற மாதிரி தசா புத்தியும் வரும் இந்த ஜாதகருக்கு.
ம். ம். இப்போ இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் லே லேட் மேரேஜ் ஆகிறதுக்கு இந்த கிரக அமைப்புகள் காரணம்னு சொல்றீங்களா?
ம்
ஒரு சில பேருக்கு சின்ன வயசுலயே கல்யாணம் ஆயிடும், குழந்தை திருமணம் நடந்துரும்.
ஆமாம்
சோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த அமைப்புகள் எப்படி இருக்கும்?
ஆமாம். இப்போ இது இதே தான் ரூல். என்னன்னா இது காலத்துக்கு தான் மாறு மாறுபடும். ஒரு அறுபது வருஷத்துக்கு முன்னாலாம் பார்த்தோன்னா பன்னெண்டு வயசுக்குள்ளேயே திருமணம் பண்ணுவாங்க.
ம்.
பாலிய இது இது ஜா ஜோசியம் ஜாதகம் அப்படின்னு என்னன்னா கால தேசத்துக்கு ஏற்ற போல மாறுபடணும்.
ஆமா, ஆமா. ம். ம்.
அப்போ ஒரு ஒரு காலகட்டத்தில் திருமண வயதுன்றது மாறுபட்டுனே வரும்.
ம்.
இப்போ ஒரு அறுபது வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வயசுலேயே திருமணம் பண்ணுவாங்க.
ஆமா.
அப்பயும் இதே இதே ஜாதக கட்டம் தான், இதே பன்னெண்டு கட்டம் தான், ஒன்பது கிரகங்கள் தான்.
ம். ம்.
இதெல்லாமே காலத்துக்கு ஏற்ற மாதிரியும் அந்த தேசத்துக்கு ஏற்ற மாதிரி. இப்போ இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன் இன்னமும் பன்னெண்டு வயசுல திருமணம் பண்ணுறாங்க.
ம். ம். ஆமா.
இதே கட்டமைப்பு அங்கேயும் ஒரு குழந்தை பிறக்கும்.
ம்.
இதே கட்டமைப்பில் பன்னெண்டு வயசுலேயே திருமணம் பண்ணுவாங்க.
ம்.
இது வந்து மொத்தம் முதல்ல பேசுறதை விட அந்தந்த நாட்டுக்கு ஏற்ற மாதிரி அது கால தேச வர்த்தமான்னு சொல்லுவாங்க.
ம்.
இதை அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி பண்ணணும்.
ம். ம்.
இப்போ இதே ஜாதகம் வெளிநாட்டில் பிறப்பாரு, அவருக்கும் இதே சம்பவம் நடக்கும்.
ம். ம்.
இப்போ நம்ம ஊரில் இருபத்தி வயசுல பொண்ணு கல்யாணம் பண்ண சொல்கிறோம். இப்போ அந்த ஊரில் என்ன பண்ணுவாங்கன்னா பதினஞ்சு வயசுல கல்யாணம் பண்ணுவாங்க. இது எல்லாமே அந்தந்த தேசத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுபட்ட விஷயம், காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும்.
ம்.
இப்போது இப்போ இருபது வருஷம் முன்னாடி பார்த்தோன்னா பெண்களுக்கு வயது வயது இருபத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணாங்க, இருபத்தி வயசு ஃபிக்ஸ் பண்ணாங்க.
ம்.
இன்னைக்கு முப்பது வயசு ஆனாலும் திருமணம் இல்லை. இது எல்லாமே இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுபடுங்கள், அதுதான் ரூல் இது.
ம். ம்.
அப்போ கால தேசத்தையும் கருத்தில் கொண்டு ஜாதகம் கணிக்கணும் நம்ம.
ம். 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 ம்.
இப்போ நார்த் இந்தியன் பார்த்தோன்னா அவங்களுடைய பழக்க வழக்கங்கள், திருமண சங்க சடங்கு சம்பிரதாயம் வேறு, நம்மளுடைய சடங்கு சம்பிரதாயம் வேறு.
ஆமா.
இதெல்லாமே என்னன்னா கட்டம் ஒன்று தான், கிரகங்கள் ஒன்று தான். ஸோ சமுதாயத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும் இது.
Okay. Okay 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 sir. இப்போ இதே அமைப்புல இரண்டு திருமணம் நடக்கும் இல்லையா? சோ அவங்களுக்கு என்ன மாதிரியான கிரக அமைப்பு இருக்கும்?
ஆமாம் ஆமாம், இது ஒன்றும் இல்லாமல் இதே ஜாதகத்துங்க.
ம்.
இப்போ முதல் திருமணம் ஏழாம் அதிபதி, இப்போ இந்த ஏழாம் அதிபதி கெட்டு, இப்போ இந்த ஏழாம் அதிபதி நீச்சமாயிட்டா வச்சு, இப்போ ஏழாம் அதிபதி குரு, இந்த குரு வந்து மகத்தை தான் நீச்சமாயிடுவார்.
ம். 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 ம்.
இப்போ ஏழாம் அதிபதி நீச்சமாகி லக்கணாதிபதி இந்த பதினோராம் அதிபதி ரெண்டாம் திருமணத்தை நடத்துவார்.
ம்.
இந்த பதினோராம் அதிபதி வலுத்தாருன்னா அவருக்கு ரெண்டாம் திருமணம் நடக்கும்.
ம்.
ஆனால் இந்த இடைப்பட்ட காலத்தில் அந்த ரெண்டாம் அதிபதி தசை, இது வந்து உங்களுக்கு சந்திர தசை வரணும்.
ம்.
இப்போ சந்திரன் இங்கே இருக்கார், இப்போ இங்கே இருக்க சந்திரன் வந்து இங்கே இருக்காரு வச்சுங்களேன்.
ம். ம்.
இப்போ இது வந்து ரெண்டாம் திருமணம் வலுத்துருவார்.
ம்.
இந்த இந்த ஏழாம் அதிபதி குரு வந்து இங்கே நீச்சமாயிடுவார்.
ம்.
அப்போ ஏழாம் அதிபதி குரு நீச்சமாகி பதினோராம் அதிபதி சந்திரன் வந்து உச்ச வலுவோடு இருக்கும்போது முதல் திருமணம் பங்கப்படுங்க.
ம். ம். ம்.
பங்கப்பட்டு இரண்டாம் திருமணம் நடக்கும். ஆனால் இதற்கும் தசாபுத்தி வேணும்.
ம். ம்.
இப்போ இந்த ஜாதகருக்கு இந்த சந்திர தசை வந்து அப்போ ஏழாம் தசை முடிஞ்சு, இப்போ ஏழாம் தசை முடிஞ்சு வர ஃபர்ஸ்ட் போனாம் தசை முடிஞ்சுதான் ஏழாம் தசையே வரும் பொதுவாக.
ம். ம். ம்.
அப்போ இந்த மாதிரி அந்த பதினோராம் தசை வந்தால் மட்டும்தான் திருமணத்தை நடத்தி கொடுக்கும்.
ம்.
பதினாறாம் தசை வரல, இந்த ஏழாம் தேதி கெட்டு பதினாறு வலுத்தார் அப்படின்னா இது பெரிய விஷயம் கிடையாது.
ஓகே.
நீங்கள் இதை பற்றி கவலைப்பட தேவையில்ல. பொதுவாக ஏழு கெட்டு பதினொன்று வலுத்தா இரண்டாம் திருமணம்.
ம்.
அதற்கு அந்த பதினோராம் அதிபதி தசை நடக்கணும்.
ம்.
இல்லைன்னா அந்த பதினோராம் வீட்டில் ஒரு கிரகம் இருந்து தசை நடத்தணும். உங்களுக்கு புரிஞ்சுதா?
ம். ம். ம்.
ஒன்றே பதினோராம் அதிபதி தசை நடக்கணும், இல்லைன்னா அந்த பதினோராம் வீட்டில் ஏதோ ஒரு கிரகம் இருந்து அந்த தசை நடத்தினா மட்டும்தான் அந்த ரெண்டாவது திருமணத்துக்குண்டான வேலை செய்யும்.
புரியுது. ம். ஓகே. ம்.
இது வேலை செய்யணும்னா அந்த முதல் தாரம் கெட்டு இருக்கணும்.
ஓகே.
இது கெட்டு இருந்தால் மட்டும்தான் இது வேலை செய்யும், இல்லைன்னா அது வேலை செய்யாது.
ம். Okay sir.
இதுக்கு தசை முக்கியம் கண்டிப்பாக.
முக்கியம். ஓகே. இப்போ ஒரு சில ஜாதகத்துல சொல்லுவாங்க, ஆல்ரெடி கல்யாணம் ஆன ஒரு பொண்ணை தான் நீங்க கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஒரு டிவோர்ஸ் ஆன பொண்ணோ இல்ல விடோவா இருக்க பொண்ணையோ தான் அந்த ஜாதகர் வந்து கல்யாணம் பண்ணணும்னு சொல்லுவாங்க.
ம் ம் ஓகே.
சோ அது எந்த கிரக அமைப்பு காரணமா இருக்கு?
இப்போ பெரு பெரும்பாலும் என்னன்னா ஒரு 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 அதாவது ஏழாம் அதிபதி பா இந்த திருமணம் அப்படின்னா ஏழாம் அதிபதி ரெண்டாம் அதிபதி பார்க்கணும்.
ஓகே.
இங்கே ஒரு ஒரு அதாவது ஒரு ஒரு ஜாதகம் எடுத்தீங்கன்னா பல கோணங்கள் இருக்குது, பல காரணம் இருக்குது.
ம். ம்.
நான் அதில் ஒன்று மட்டும் சொல்கிறேன் உங்களுக்கு.
ம்.
பெரும்பாலும் இந்த செவ்வாய் சூரியன் சம்மந்தப்பட்டதுன்னா டிவோர்ஸ் ஆன ஜாதகத்தை பண்ணலாம்.
ம். ஓகே.
அது ஒன்று ஒன்று பார்வையாக இருக்கலாம், இல்லை இணைவாக இருக்கலாம்.
ம்.
இது வந்து இந்த ஏழாம் இடத்துக்கும் ரெண்டாம் இடத்துக்கும் சம்மந்தப்பட்டது அப்படின்னா அவர் வந்து டிவோர்ஸ் ஆன பண்ண திருமணம் பண்ணுறது, இல்லைன்னா விடோவை திருமணம் பண்ணுறது நல்லா இருக்கும் அது.
ம். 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 ஓகே.
ஸோ இந்த இணைவு இருந்து இந்த ஏழாம் அதிபதி கெட்டு இருந்ததுன்னா அப்படிதான் அமையும்.
ம். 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 ம்.
என்னன்னா உங்களை கட்டிக்க போறவனுக்கும் அந்த அமைப்பு அங்கே இருக்கும்.
ம்.
இதுதான் ஒரு பியூட்டி.
ஓகே. ஓகே.
இப்போ இந்த இந்த ஜாதகம் இருக்கான்னு வச்சுங்களேன், இந்த ஜாதகர் கட்டிக்க போகிறவர் ஏழாம் வீடு, இந்த ஏழாம் வீட்டுக்கும் அந்த அமைப்பு இருக்கணும்.
ம். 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 ம்.
இப்போ உதாரணத்துக்கு இந்த ஜாதகி வந்து திருமணம் ஆயிடுச்சு, திருமணமாகி ஒரு பத்து வருஷம் ஆகுது, இது வரைக்கும் குழந்தை இல்லை.
ம். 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 ம்.
இப்போ இந்த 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 ஜாதகர் குழந்தை கிடைக்குமா கிடைக்காதுன்னு இதுலேயே உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க.
ம்.
இது பார்ட்னருக்கு கிடை பார்ட்னருக்கும் சொல்கிறேன், இவங்களும் சொல்கிறேன், ஒரு ஜாதகத்தை வச்சு சொல்கிறேன்.
ஓகே.
இப்போ குழந்தை அப்படின்னா அஞ்சாம் பாவகம்.
ம். ம்.
இப்போ இந்த இந்த இதுக்கு அஞ்சாம் பாவகம் மகர வீடு.
ம். ம்.
இப்போ இங்கே சனியும் ராகு இருக்காரு. இப்போ இந்த ஜாதகருக்கு குழந்தை தடைன்றது இங்கேயே காட்டிடுச்சு.
ம்.
ஓகேங்களா? இப்போ இவருக்கு வரப்போகிற பார்ட்னர் வந்து ஏழாம் பாவகம்.
ஓகே.
அப்போ இதுக்கு அஞ்சாம் பாவம் எப்படின்னு பார்க்கணும். அப்போ இதுக்கு அஞ்சாம் பாவம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
ம்.
அப்போ இங்கேயும் கேது வந்துடுச்சு.
ம்.
அப்போ இந்த ஒரு ஜாதகத்திலேயே இவங்களுக்கும் புத்திர தடை, இவருக்கு வரப்போறவருக்கும் புத்திர தடைன்னு காட்டிடுது.
ஆமா.
ஸோ இவருக்கும் அஞ்சாம் வீட்டில் சனி சம்மந்தம், அவருக்கும் அஞ்சாம் வீட்டில் சனி சம்மந்தம்.
ம்.
இந்த ஜாதகருக்கு எங்கே தேடி கண்டுபிடிச்சாலும் அந்த புத்திர தடை ஜாதகம் தான் அமையும்.
அப்படி. ஓகே.
நீங்கள் என்ன ஜோசியம் பார்த்தாலும் சரி, என்ன பொறுத்தனாலும், ஏன்னா அவங்க இங்கே காட்டிடுச்சு உங்களுக்கு.
ம்.
இப்போ இந்த லக்னத்துக்கு ஏழாம் லக்னம் இவரோட பார்ட்னர். இது ஆணோ பெண்ணோ யார் வேணா இருக்கட்டும், ஏழாம் வீடு.
ம்.
அப்போ இந்த பார்ட்னருக்கும் அஞ்சாம் வீடு எப்படி பார்க்கணும்? ஏன்னா அவருக்கும் புத்திரசானம் அஞ்சு தான். அப்போ பாருங்க, ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அவருடைய புத்திரசாட்டிலையும் கேது வந்து சனி தொடர்பு கொள்றாரு.
ம். ம்.
அப்போ இந்த இந்த பெண்ணுக்கு இந்த ஆணுக்கோ இவருக்கு எப்படி இந்த புத்திரசானம் பாதிச்சிருக்கோ அதே மாதிரி அந்த இவருக்கு வரப்போகிற க கணவரோ மனைவிக்கோ அந்த சாணம் கெட்டு தான் இருக்கும்.
ம். ஓகே.
நீ என்ன வேணாலும் தேடி பார்த்துங்க.
ம்.
அப்போ இந்த ஒரு ஜாதகத்தை வச்சு உங்களுக்கு வரப்போறவர் யாரு, அவருக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி கணிச்சிடலாம் நம்ம.
Okay sir.
இப்போ அதே மாதிரி இவருக்கு வரப்போகிற ஏழாம் வீடு இந்த ஸ்தானம்.
ம்.
இப்போ இந்த இதுக்கு ஏழாம் வீடு இந்த வீடு. அப்போ கணவருக்கு ஆப்போசிட் ஆப்போசிட் ஏழுக்கு ஏழு மனைவி கணவன்.
ம். ஓகே.
இதை வச்சே நீங்கள் அழகாக கண்டுபிடிச்சிடலாம்.
ம்.
அப்போ நீங்கள் உளுந்து உளுந்து ஜாதகம் பார்க்குறது பொருத்தம் பார்க்குறதுலாம் ஒரு யூஸும் கிடையாது, உங்களுக்கு இங்கேயே காட்டி கொடுத்துரும்.
ஓகே. ஓகே.
இப்போ இதே மாதிரி பாருங்கள், இந்த இவருக்கு ரெண்டாம் வீடு கெட்டு போச்சு.
ம். ம். ம்.
அதே இவருக்கு ஆப்போசிட்டு, இவருக்கு ஆப்போசிட் ரெண்டாம் வீடும் கெட்டு போச்சு.
ம்.
ஏன்னா இதுக்கு ரெண்டாம் வீடு செவ்வாய், அந்த செவ்வாய் சனி பார்த்துறாரு.
ம். ம்.
அப்போ இவருக்கு வரப்போகிற கலச்சரத்துக்கும் குடும்ப ஸ்தானம் கெட்டு இருக்குது.
ம். ம்.
இவங்களுக்கு ரெண்டாம் வீட்டையும் செவ்வாய் பார்ப்பார் எட்டாம் பார்வையா.
ம்.
ஸோ இங்கேயும் ரெண்டாம் பாவம் கெட்டு போச்சு. அப்போ இந்த டோட்டலாகவே இந்த பொண்ணுக்கு குடும்பத்தை கெடுத்து இது கொடுத்து கெடுக்கும்.
Okay okay.
திருமணமே நடக்காமல் இருக்கிறது திருமணம் சொல்லிட்டு போயிடலாம், இது திருமணத்தை கொடுத்து கெடுக்கும்.
ம். கெடுக்கும். ம்.
ஏன்னா இவருக்கு வரப்போகிற ஆப்போசிட்டு துணைவிக்கும் அப்படிதான் இருக்குது. அப்போ இந்த ஜாதிக்கும் ரெண்டாம் பாவம் கெட்டு போச்சு, செவ்வாய் எட்டாம் பாவப்பட்டு.
ம். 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 ம்.
இப்போ இவர் பார்ட்னர் ஏழாம் பாவகம், இதுக்கு குடும்பஸ்தானம் ரெண்டாம் பாவகம்.
ம். ம்.
இங்கேயும் பாருங்க, இந்த ரெண்டாம் பாவம் சனி பார்த்துடுறாரு.
ம்.
அப்போது இந்த இந்த ஜாதகருக்கோ ஜாதகிக்கோ இப்படிதான் வாழ்க்கைன்றது தெரிஞ்சிடும் உங்களுக்கு. அப்போ பாருங்க, இந்த அஞ்சாம் பாவமும் கெட்டு போச்சு, இந்த பார்ட்னருக்கு உண்டான அஞ்சாம் பாவம் கெட்டு போயிடுது.
ஓகே. ஓகே.
இதுதான். அப்போது இந்த ஒரு ஜாதகத்தை வச்சு இவங்க வரப்போகிறவங்களுக்கு திருமண வாழ்க்கை நல்லா இருக்குமா, குழந்தை வாழ்க்கை நல்லா இருக்குமா, இரண்டாம் திருமணம் நல்லா இருக்குமா?
ம்.
இப்போ இந்த ஜாதிக்கு இரண்டாம் திருமணம் கிடையாது.
ம்.
இந்த ஜாதிக்கு இரண்டாம் திருமணம் இருந்ததுன்னா டிவோர்ஸ் ஆகிடும்.
Okay okay.
ஆனால் இப்போ இவர் வரப்போகிற பார்ட்னர் ரெண்டாம் திருமணம் இருக்குது.
ஓ.
இது எப்படி இருக்குன்னா, இந்த மனைவி இருக்கும் இந்த இந்த ஜாதகம் இருக்கும் போதே வேற ஒரு பெண்ணோட லிங்க் வச்சுப்பாரு.
Okay okay okay.
இது இங்கேயே காட்டிடும் உங்களுக்கு. இந்த ஏழாம் பாவம் கெட்டுடுது, இந்த இந்த ஏழாம் பாவம் இவர் ரெண்டுல இருக்கிறாரு.
ம்.
அப்போ இந்த மனைவி வந்து இந்த கணவரோ மனைவி போக மாட்டாங்க, அங்கே எங்கேயும் போக மாட்டாங்க.
ம்.
ஆனால் இவருக்கு பதினோராம் பாவம் ராகுவோட இருக்கிறாரு, வலுத்துக்கிறாரு.
இருக்கறனால
நான் சொன்ன ரூல் தெரிஞ்ச அவங்களுக்கு பதினோராம் பாவம் ரெண்டாம் ஏழாம் பாவம் கெட்டு பதினோராம் பாவம் வலுத்துடுச்சுன்னா உறவு இருக்கும்.
இன்னொரு உறவு இருக்கு. ம்.
அப்போது இந்த அம்மா இந்த அம்மா அவர் கூட இருப்பாரா இருக்க மாட்டாங்கன்னா கண்டிப்பாக இருப்பாங்க.
ம்.
ஏன்னா இது இவருக்கு ஏழாம் பாவம் புதன் வந்து ரெண்டாம் வீட்டை குடும்ப ஸ்தானத்தில் இருக்கிறாரு.
ம். ம். ம்.
குடும்ப ஸ்தானத்தில் இருக்கிறதுனால இந்த இந்த ஜாதகர் வந்து இவரை விட்டு போக மாட்டாங்க. ஆனால் இந்த இவருடைய இவருக்கு வரப்போகிற பார்ட்னர் வந்து வேற ஒரு உறவில் இருப்பாங்க.
ம். உறவுல இருப்பாங்க.
இதுதான் ரூலு.
ஓகே.
இப்போ டிவோர்ஸ் ஆகாது, இவர் தனியாக ஒரு வண்டி ஓட்டிட்டு இருப்பார்.
ஆகாது. Okay sir.
இது ஒரே ஜாட்டில் உங்கள் கேள்விக்கெல்லாம் பதில் இருக்குது.
ஓகே. இப்போ கிரகங்கள் விளிம்புல இருக்குன்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாங்கல்ல, அது என்ன சார்?
ஆமாம், அது என்னன்னா ஒரு டிகிரி முடியும் போது பிறக்கிறது சந்தியமாக பேர்.
ம். ம். ம்.
ஓகேங்களா?
ம்.
அது லக்கண சந்தி, ராசி சந்தி, கிரக சந்திம்பாங்க.
ம். ம்.
அது பலன் மாறுபட்டு வரும்.
ம்.
ஒன்று, இப்போ ஒரு பேச்சுக்கு இந்த லக்னம் இங்கே இருக்குது, இந்த லக்னம் வந்து உத்தரத்தில் ஸ்டார்ட் ஆகும்போது பிறந்திருக்கு வச்சுங்களேன், ஜீரோ புள்ளி ரெண்டு மூணுன்னா சில நேரத்தில் சிம்ம லக்னமாக வேலை செய்யும், சில நேரத்தில் கன்னி லக்னமாக வேலை செய்யும்.
ம். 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 ஓகே.
இது பேர் சந்திம்பாங்க அதை.
ம். ம். ம்.
அப்போ இதை கணிக்கிறதுக்கு சில முரண்பாடு இருக்கும்.
ம். ம். ம்.
அப்போ அவங்களை கொஸ்டின் கேட்போம், நிகழ்வு வச்சு கேட்போம், உங்களுக்கு என்னென்ன எந்த டைம் என்ன நடந்தது, அந்த நிகழ்வை வச்சு இந்த லக்னத்தை உறுதி பண்ணுவோம்.
ம்.
இந்த சந்தியில் வரும்போது ஜாதகம் கணிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
அப்போ ஒரு ஜாதகத்துல ஐந்து கிரகங்கள் சந்தியில இருக்கு ஒருத்தருக்கு அப்படின்னு சொன்னா ஆஹ் மிகப்பெரிய பிரச்சனையும் வரும், இல்ல மேலையும் வளர்ந்துட்டு போவாங்கன்ற மாதிரி சொல்றாங்க.
ம் அது லக்னத்தை பொறுத்து, தசாபத்தியை பொறுத்து.
ஓகே.
இங்கே எல்லாமே தசாபத்தியா முடிவு பண்ணணும்.
ஓகே. ம். ம். ம்.
புரியுதுங்களா? இங்கே எல்லாருக்கும் இப்போ இது வந்து மாளவிய யோகம்பாங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு தொடர்ந்து கிரகம் தான் மாளவிய யோகம்.
ம். ம். ம்.
ஆனால் அந்த மாளவிய யோகம் ஏன் வேலை செய்யலை?
ம்.
அப்போ எல்லாருக்கும் யோகம் இருக்கும், எல்லாருக்குமே தோஷம் இருக்கும்.
ஓகே.
அது எப்போ வேலை செய்யுன்றத ரூலு.
ம். ம்.
அதுக்கு தசாபுத்தியே மீன். உங்களுக்கு சந்தி இருக்கும்போது ரெண்டும் வேலை செய்யும்.
ம். ம். ம்.
இப்போ திருநங்கை மாதிரி ஓகேங்களா, இவங்க ஆணும் இருப்பாங்க பெண்ணும் இருப்பாங்க.
ஓகே.
அவங்க எதை வேணுமோ அவங்க விரும்பி எடுத்துக்கணும் அந்த அந்த கேரக்டரை.
ம். ம். ம்.
அதுமாதிரி கிரகம் சந்தியில் இருக்கும்போது முதல் வீட்டு பலனை செய்யுமா ரெண்டாம் வீட்டு பலனமா செய்யும்போது கிரகம் தான் முடிவு பண்ணும்.
ம்.
அதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்னா நடக்கிற நிகழ்வை வச்சு கண்டுபிடிப்போம். இதுதான் சந்தியோட விஷயங்கள்.
ஓகே சார். இப்போ ஒரு ஜாதகத்துல அவங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்குமா பெண் குழந்தை பிறக்குமான்னு கணிக்க முடியுமா?
ஆ பண்ணலாமா? அது என்னன்னா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஒரு ஜாதகத்துக்கு கர்மஸ்தானம், ஒரு ஆண் பிறக்குன்னா கர்மம் செய்யணும்.
ம்.
கர்மம்ன்றது பத்தாம் பாவகம்.
ஓகே.
பத்தாம் பாவகத்துக்கு ஆண் கிரகம் சம்மந்தப்படணும் First rule.
ம். ம்.
அதே நேரத்தில் அந்த காலகட்டத்தில் ஆண் கிரகம் சம்மந்தப்பட்ட தசா நடக்கணும்.
ம்.
பத்தில் ஒரு ஆண் கிரகம் இருந்ததுன்னா, இப்போ இந்த இந்த குழந்தையில பத்தில் குரு இருக்காரு.
ஓகே.
குரு இருக்கனால இந்த ஜாதகருக்கு ஆண் குழந்தை பிறக்கும்.
ஓகே. ஓகே.
எப்போ பிறக்கும் எப்படி பிறக்குன்றதா ட்விஸ்ட்டு.
ம். ம்.
இப்போ ஏன்னா இந்த இதுக்கு புத்திர தடைன்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சு சொல்லிட்டேன்.
ஆமா.
ஆனால் இவங்களுக்கு குழந்தை கொடுக்கணும் கடவுள்.
ம்.
ஏன் கொடுக்கணும்னா குருங்க தன்னோட வீட்டை பார்க்கறது.
ம்.
இது நாலாம் வீட்டு தாய்மை ஸ்தானம்.
ம்.
ஒரு பெண் தாய்மை அடைகிறான்னா அதுக்கு நாலாம் பாவம் தான் முக்கியம்.
ம்.
ஓகேங்களா?
ம்.
அப்போ நாலாம் வீட்டை குரு பார்க்குறாரு. அப்போ இந்த இந்த ஜாதகருக்கு அஞ்சுல புத்திர தடை இருந்தாலும் இதுக்கு குழந்தை கொடுத்து ஆகணும்.
ம்.
இப்போ எப்படி கொடுக்க போறாருன்னா, இது வளர்ப்பு, அதாவது என்ன சொல்லுவாங்க, தத்து புத்திரம்பாங்க.
ஓகே. தத்து பிள்ளை ஜாதகம். Okay. Okay.
அப்போ தத்து புத்திர யோகம் கொடுப்போம்.
ம். ம்.
அப்போனா திருமணம் பண்ணி கிட்டத்தட்ட பதிமூணு வருஷத்துக்கு அப்புறம் குழந்தைய கொடுக்குன்றது விதி.
ம். ஓகே.
அப்போ எப்படி கொடுக்க போகுது? தத்து புத்திரனா டைரக்டா எடுக்க போறாரா, இல்லை எக்கு தானம் பண்ண வாங்குறாரா, இல்லை விந்தணு தானம் பண்ண பண்ணுறா, இல்லை இருக்கிற சூட்சமோ.
ம். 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 ம்.
அப்போ இது பன்னெண்டு வருஷம் கழிச்சு ஒரு ஆண் வாரிசு இருக்கணும்.
ம். ம்.
உங்களுக்கு புரியுதா? அப்போ இந்த பத்தாம் வீடு தான் கர்மஸ்தானம். நமக்கு கொல்லி போடுறவங்க, ஒரு ஒரு தகப்பனுக்கோ தாய்க்கோ கொல்லி போடுறது பத்தாம் பாவகம்.
ம். ம்.
இங்கே ஆண் கிரகம் சம்மந்தப்பட்டது அப்படின்னா கண்டிப்பாக அவருக்கு ஒரு ஆண் வாரிசு இருக்கு அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்லலாம்.
ம். ம். ம்.
இப்போ இந்த ஜாதிக்கு ஃபர்ஸ்ட்ல புத்திர குறைபாடு சொன்னேன், தோஷம் சொன்னேன்.
ஆமா.
நீங்கள் அடுத்த கொஸ்டின் கேட்டுருணும், குழந்தை இருக்கா இல்லையான்னு.
ஆமா.
குழந்தை இருக்கு, நேரடி வாரிசு இல்லை.
ஓகே.
அதுவும் எப்படின்னா பன்னிரெண்டு வருடத்துக்கு அப்புறம் தான் குழந்தை பிறக்கும்.
Okay okay.
இதுதான் அந்த ரூலு.
இப்போ பெண் குழந்தை பிறக்கும்னா என்ன மாதிரியான கிரகம் இருக்கும் சார்?
பெண் குழந்தை உங்களுக்கு தசா புத்தி இருக்க முடிவு பண்ணுறோம் உங்களுக்கு.
ஓகே.
சரிங்களா? எப்பயுமே ஒரு பாவத்துக்கு அஞ்சாம் பாவம். இந்த அஞ்சாம் பாவத்துல சனி ராகு இருக்காரு.
ம். ம்.
இந்த அஞ்சாம் பாவம் சனி ராகும்போது பெண் குழந்தை பிறக்கணும்.
ம்.
அப்போ முதல்ல ஒரு பெண் குழந்தை பிறந்து அடுத்தது ஒரு ஆண் குழந்தை பிறக்கும்.
Okay okay. இப்போ எத்தனை குழந்தைகள் பிறக்கும்னு சொல்ல முடியுமா?
ஆ அதெல்லாம் சொல்லலாம். அது நிறைய ரூல் போனது உங்களுக்கு. இப்போ எடுத்துன்னு ஒரு சாட்டில் போட முடியாது.
ஓகே. Okay okay.
அந்த கணவன் மனைவியோட தசா புத்தி அந்தரம் தான் முடிவு பண்ணதெல்லாம்.
ம். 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 இரட்டை குழந்தைகள் பிறக்கிற அமைப்பு எந்த மாதிரி இருக்கும்?
இப்போ வர குழந்தைங்க மேக்சிமம் ரெட்டை தான்மா.
ஓகே.
எல்லாம் எல்லாமே ஐவிஆர் போயிட்டாங்க. இன்னும் ஒரு பத்து வருஷம் தான்மா ஒரு ஒரு ஆணும் பெண்ணும் இணைஞ்சு குழந்தை பிறக்கும்.
ஆமா. ம். ம். ம்.
அதுக்கப்புறம்லாம் ஆணும் பெண்ணும் இணையது மட்டும் தான் நடக்கும்.
ம். ம்.
எல்லாமே உங்களுக்கு ட்வின்ஸு.
ம்.
இப்போ மேக்ஸிமம் ட்வின்ஸு கேட்டினா உங்களுக்கு இந்த புதன், இந்த இரட்டைப்படை ராசிகள் சொல்லுவாங்க.
ஓகே.
இந்த புதனும் இரட்டைப்படை ராசிகளும் இந்த லக்னத்துக்கு மூணாம் பாவம் சம்மந்தப்படணும்.
ம். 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 ம்.
ஓகேங்களா? இப்போ லக்னத்துக்கு மூணாம் பாவம் இந்த புதன் இந்த இதில் வந்து இரட்டைப்படை ராசிகள் சொல்லி சொல்லுவாங்க. இப்போ இது இரட்டைப்படை ராசி, இது இரட்டைப்படை ராசி, இந்த மாதிரி இரட்டைப்படை ராசிகளும் புதன் அந்த லக்னத்துக்கு மூணாம் பாவம் அஞ்சாம் பாவம் சம்மந்தப்பட்டதுன்னா அவங்க இரட்டை குழந்தை பிறக்கும்.
ம்.
இனி வருங்காலத்தில் இரட்டை குழந்தை தான் கிடையாது, நாலு குழந்தை அஞ்சு குழந்தை தான். ஸோ ஐவிஆர் அப்படி தான் நடக்கும்.
ஆமா, ஆமா.
நேச்சுரலாக குழந்தை பிறக்கிற அமைப்பு இப்போ வர ஜாதெல்லாம் பார்க்கும்போது க்ளீனாக தெரியுது. ஸோ நேச்சுரலாக குழந்தைன்றது ரொம்ப ரொம்ப கம்மி தான் வாய்ப்புகள்.
ம். ம். குழந்தை பாக்கியமே இவங்களுக்கு இருக்காது அப்படின்னா சொல்ல முடியும்.
ஆ இப்போ பாருங்க, இந்த ஜாதகத்தில் இந்த குரு மட்டும் நாலாம் வீட்டை பார்க்கலன்னா இவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடையாது.
ஓகே.
ஏன்னா இந்த பார்ட்னருக்கு அஞ்சாம் பாவத்துலேயும் சுபர் பார்வை இல்லை.
ம். ம்.
சுபர் பார்வை இருந்ததுன்னா சொல்லலாம். அப்போ இந்த இந்த பெண் ஒரு ஜாதகத்துக்கு நாலாம் பாவத்துக்கு தொடர்பு கொள்றதுனால இவ தாய்மை அடைவாள்.
Okay okay.
ஓகேங்களா? இப்போ குரு இங்கே வந்திருக்காரு.
ஆமா.
இன்னைக்கு கோச்சாரத்தில் குரு இங்கே இருக்காரு.
ம். ம்.
ஓகேங்களா? இன்னைக்கு கோச்சாரத்தில் குரு வந்து தாய்மையார் சார்ந்த பார்க்குறாரு.
ம். ம்.
இந்த குரு கடகத்தை கடகத்துக்குள்ளே இவங்களுக்கு ஏதோ ரூபத்தில் குழந்தைய கொடுத்துட்டு போயிடுவார்.
ஓகே சார். வெளியில எல்லாம் ஏதோ மார்க் பண்ணியிருக்கீங்க. ஸோ அது என்ன?
இது வந்து கோச்சாரத்தையும் கனெக்ட் பண்ணணும். இப்போ பாருங்க, இந்த ஜாதகம் உண்மையா பொய்யா அப்படின்றதுக்கு இந்த ஜாதகம் பிறக்கும்போது சனி வக்கரமா இருக்காரு.
ஓகே. ஆ ஓகே.
இன்னைக்கு சனி வக்கரம்.
ஆமா.
இந்த பிறப்பு ஜாதகத்தில் என்னென்ன கிரகம்லாம் சம்பந்தப்பட்டதோ அதெல்லாம் நிகழ்காட்டில் சம்பந்தப்படும்.
ம். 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 ம்.
இதெல்லாம் ஒரு ப்ரூஃபு. அப்போது இந்த கோச்சாரம் தான் உங்களுக்கு எல்லாத்தையும் முடிவு பண்ண போகுது. இந்த தசா புத்தியும் கோச்சாரமும் இப்போ உங்களுக்கு குழந்தை கிடைக்குமா கிடைக்காது.
ம். ம்.
இப்போ பாருங்க, இன்னைக்கு கோச்சாரத்தில் பத்தாம் வீட்டில் குரு வந்துட்டாரு.
ஆமா. ம்.
இந்த குரு கடகத்தை கடக்கிறதுக்குள்ளேயே இது உங்களுக்கு ஒரு ஐவிஆர் ஐவிஎஃப்ஓ ஒரு தத்து புத்திர யோகம்.
ம்.
இதுதான் தத்து புத்திர. அந்த காலத்துல வந்து வேற பொண்ணுங்களை தத்தெடுப்பாங்க குழந்தைங்களை, தங்களுடைய சொந்தக்கார குழந்தைங்களை.
ம், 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 ம்.
இன்றைக்கி வந்து மெடிக்கல் வளர்ந்துருச்சு.
ஆமா.
ஸோ எக்கு டா பண்ணுறது, விந்தணு தானம் பண்ணுறது, அந்த மாதிரி முறையில் இந்த குழந்தை இந்த இந்த ஜாதிக்கு கண்டிப்பாக குழந்தை உண்டு.
Okay, okay.
ரெண்டு குழந்தை அந்த ஜாதி கண்டிப்பாக கொடுத்துருவாரு. முதல் குழந்தை பெண்ணு. ஏன் முதல் குழந்தை பெண்ணுன்னா ஐந்தாம் பாவம் கெட்டு போயிடுச்சு.
ஓகே.
ஓகேங்களா? இது பா பாவகிறதுனால கண்டிப்பாக இதுக்கு ஒரு பெண் குழந்தை, அதுக்கடுத்து ஒரு ஆண் வாரிசு.
குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தை கூட கணிக்க முடியுமாங்க சார்? அவங்களுக்கு?
தாராளமாம்மா. இப்போ எந்த கேள்வி கேட்டாலும் அந்த பாவத்தை தொடணும்.
ம், ம்.
இப்போ இந்த குழந்தைன்னு கேட்டீங்க, முதல் குழந்தைன்றது ஐந்தாம் பாவகம்.
ம், ம்.
இந்த முதல் குழந்தைக்கு எட்டாம் பாவத்தை பார்க்கணும். அப்போ ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, இந்த எட்டாம் பாவம் அதிபதி எப்படி இருக்கான்னு பார்க்கணும்.
ம், ம்.
ஓகேங்களா? இதை வச்சு கணிக்கணும். ஸோ இது இப்போ எட்டாம் பா இந்த இந்த அஞ்சுக்கு எட்டு நல்லா இருந்தாலும் குழந்தை ஆரோக்கியம் நல்லா இருக்கும்.
ம். ம்.
இந்த அஞ்சுக்கு மூணு நல்லா இருந்தாலும் ஆரோக்கியம் நல்லா இருக்கும்.
ஓகே.
அப்படிதான் கணிக்கிறது.
ஓகே சார். இப்போ ஆண் பெண் அலிகிரகம் சொல்றாங்கல்ல, ஸோ அது எப்படி?
ஆமாம். இந்த அலிகிரகம் பெரும்பாலும் என்னன்னா சனி புதன் தான் அலி கிரகங்கள்.
ஓகே.
இந்த சனி புதன் சம்பந்தப்பட்டு சில பாவங்களை சம்மந்தப்படணும்.
ம், ம்.
சம்மந்தப்பட்டு இந்த கிரகம் தொடர்பு கொண்டா அவங்க அணித்தனியாக இருப்பாங்க.
ஓகேங்க சார்.
எல்லாமே கணிக்கலாம் முன்கூட்டியே. பட் என்னன்னா வர வந்து ஒத்துக்க மாட்டாங்க ஒத்துக்க மாட்டாங்க சொன்னால் அவங்க பயப்படுவாங்க.
ம், ம், ம். ம், ம்.
அதனால கிளைண்ட் எதுக்கு வராங்களோ அதுக்கு மட்டும் சொல்லி அனுப்புறது. ஆனால் சொல்லணும்னு பார்த்தா இந்த ஒரு ஜா இந்த ஜாதகத்தை வச்சு அவங்க குடும்பத்தில் உள்ள அனைத்து உறுப்பினரும் சொல்லிடலாம்.
ம், ம். ம், ம், ம்.
கூட போகிற தங்கச்சி எத்தனை பேர், அது தங்கச்சி வாழ்க்கை எப்படி இருக்கும், அக்கா வாழ்க்கை எப்படி இருக்கும், எல்லாம் சொல்லலாம்.
ம். ஓகே, எல்லாமே
ரெண்டாவது என்னன்னா இவங்க என்ன பண்ணாங்க, ஒரு ஒரு ஜாதகத்தை கொடுத்து விட்டு குடும்பத்தையே கேட்பாங்க.
ஆமா.
அது ஜோசியருக்கும் வருமானம் வரணும், அவருக்கும் குடும்பம் இருக்குது. அதனால என்ன பண்ணால் வேற ஜாதகம் கொடுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் சொல்லணும்னா சொல்லலாம் தாராளமாக.
ஓகே. ஓகே.
ஆனால் அவங்களுக்கும் குடும்ப குட்டியதுனால ஒரு ஜாதகத்துக்கு மட்டும் பலன் சொல்லி அனுப்புவாங்க.
ம்.
ஆனால் சொல்லணும், வேற வழி இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னா இதுலயே எடுத்து வரலாம்.
ம், ம். ம்.
அப்படியே பாவம் தொட்டு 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 போக வேண்டியதான் விஷயம், அவ்வளோதான்.
ஓகே. ஓகே சார், உங்களோட நேரம் ஒதுக்கி ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
வணக்கமா, அனைவருக்கும் முருகன் துணை.